வெறும் 5 நிமிஷத்தில் இப்படி செஞ்சு கொடுத்து பாருங்கள். திடீர்னு வரக்கூடிய விருந்தாளிகள் கூட அட எவ்வளோ சூப்பராக செஞ்சு தந்துருக்குறாங்க அப்படின்னு ரொம்பவே ஆச்சரியப்படுவாங்க. ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும், செய்கிறதுக்கும் ரொம்ப டைமும் எடுத்துக்காது. இதை நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சின்ன குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தா கூட கொஞ்சம் கூட மிச்சம் வைக்காமல் சாப்பிடுவாங்க. மாம்பழம் அப்படின்னு சொன்னாவே சீசன் டைமில் மட்டும்தான் நமக்கு கிடைக்கும். சீசன் டைமில் கிடைக்கக்கூடிய இந்த மாம்பழத்தை வச்சு இப்படி நம்ம செஞ்சு கொடுத்தோன்னு வச்சுக்கோங்களேன், ஒவ்வொரு டைமும் சீசன் டைம் வரும்போது நம்ம இதை மிஸ் பண்ணவே மாட்டோம். மாம்பழத்தை கட் பண்ணிட்டேன். உள்ளே இருக்கக்கூடிய சதைகளை எடுத்துக்கிறதுக்காக உள்ளே இதே போல் கட் பண்ணி ஒரு ஸ்பூன் வச்சு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எல்லா சதைகளும் நமக்கு அப்படியே கிடச்சிடும். நீங்கள் வெளியில் இருக்கக்கூடிய தோலை மட்டும் பீலர் வச்சு எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா அதில் இருக்கக்கூடிய சதைகளை மட்டும் தனியாக கட் பண்ணி எடுத்தாலும் சரிதான். இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். நம்ம வச்சுருக்கக்கூடிய இந்த சதைகள் எல்லாத்தையும் இந்த மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாங்க. நல்ல பழுத்த மாம்பழங்களாக பார்த்து நம்ம இதில் சேர்த்துக்கிறோம். இப்போ கூடவே ரெண்டே ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கிறோம். நல்லா வாசனை கொடுக்கும். கொஞ்சம் கூட தொக்கு இல்லாமல் நல்ல பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இதில் நம்ம தண்ணி சேர்க்குறதுக்கு அவசியம் கிடையாது. இதுலேயே தண்ணி திரும்பி இருக்கிற காரணத்தால் நம்ம 2 முறை சுற்றி எடுத்தாவே நல்ல பேஸ்ட்டாக அரைஞ்சு கிடைக்குங்க. இப்போ நம்ம ஒரு கடாய் எடுத்துக்கலாங்க. இப்போ அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். கடாய் நல்லா சூடாயிடுச்சு. இதில் ஒரு 1/4 கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாங்க. வெல்லத்துக்கு பதிலாக நீங்கள் சீனி சேர்த்தாலும் சரி தான். நான் இன்றைக்கி வெல்லம் சேர்த்துக்கிறேன். இதுக்கு பதிலாக நாட்டு சர்க்கரையும் சேர்த்துக்கலாம். எந்த கப்பில் நம்ம வெல்லம் எடுத்தோமோ அதே கப்லேயே 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த வெல்லம் நல்லா கரைஞ்சி வரணும். ஒரு கரண்டி வச்சு இதே போல் நம்ம வந்து கிளறி விட்டுக்கிட்டோம்னா அடி பிடிக்காமல் இந்த வெல்லம் எல்லாம் நல்லா கரைஞ்சி வந்துடும் இந்த தண்ணியிலேயே. இப்போ ஓரளவுக்கு நல்லா கரைஞ்சி வந்திருக்கு. நல்லா நொர நொறையாகவும் வர ஆரம்பிச்சிடுச்சு. ஒரு கரண்டி வச்சு இதே போல் கலக்கி விட்டுக்கிட்டே இருக்கலாம். நல்லா கரைஞ்சதுக்கப்புறமா இந்த கரண்டியை இதே போல் நம்ம தொட்டு பார்த்தோன்னா கையில் ஒட்டுற அளவுக்கு இருக்கணும். இப்போ கொஞ்சம் ஒட்டவே இல்லை. அதனால் ஒரு நிமிஷத்துக்கு நான் வந்து இதை நல்லா காய்ச்சி எடுத்துட்டேன். அதுக்கப்புறமா நம்ம கரண்டியில் அந்த முக்கிட்டு கையில் வச்சு பார்த்தோன்னா அது லைட்டாக ஒட்டுற மாதிரி இருக்கும். இப்போது நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கக்கூடிய மாம்பழ பேஸ்ட் இருக்கு இல்லைங்களா, எல்லாத்தையும் நம்ம அப்படியே இதில் சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்துருக்கக்கூடிய இந்த மாம்பழ பேஸ்ட்டுக்கு இந்த வெல்லம் கரெக்டாக இருக்கும். ஒருவேளை உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் அதிகமாக தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சீனி சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம். ஒரு நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இதே போல் நம்ம கரண்டி வச்சு சுற்றி விட்டுக்கிட்டோம்னா இது கொஞ்சம் திக்காயிட்டே இருக்கும் பாருங்கள். இது செய்கிறது ரொம்ப பெரிய வேலையே கிடையாது. இதில் வேலை அப்படின்னு சொன்னாவே அந்த மாம்பழத்தில் இருக்கக்கூடிய பேஸ்ட்டை எடுக்கிறது மட்டும்தான். மற்றபடி இதில் ஒரு வேலையும் கிடையாது. அரைச்சிட்டோன்னா சட்டுன்னு ஒரு 5 நிமிஷத்துலேயே நம்ம செஞ்சிடலாங்க. இப்போ நான் ஒரு நிமிஷத்துக்கு இதை வந்து நல்லா கிளறி எடுத்துட்டேன். கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா திக்காக இருக்குது. இது நம்ம கரெக்டான அளவில் செஞ்சுருக்கிறோமா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக கரண்டியில் இப்படி எடுத்து பார்த்தோன்னா கரண்டிலேயே நல்லா ஒட்டி பிடிக்கும். அதே மாதிரி அந்த பேன்லேருந்து நம்ம எடுக்கும்போது பேன்லேருந்து கொஞ்சம் ஒட்டாமல் வர்ற மாதிரி இருக்கும், நல்லா சுருண்டு வர்ற மாதிரி இருக்குங்க. இப்படி இருந்துச்சுன்னாவே நமக்கு கரெக்டான அளவில் இருக்குது அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். கரண்டியில் நம்ம எடுத்து பார்க்கும்போது ரொம்ப லூஸாக இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு கீழே விழுற மாதிரி இருக்கும் பாருங்கள்.
இப்போது அடுப்பை ஆஃப் பண்ணி வச்சிடலாங்க. இப்போ நம்ம ஒரு பிளேட் எடுத்துக்கலாம். இந்த பிளேட்டில் நான் கொஞ்சமாக எண்ணெய் அப்ளை பண்ணி விட்டுருந்தேன். இப்போ நம்ம கடாயில் செஞ்சு வச்சுக்கக்கூடிய மாம்பழ பேஸ்ட் இருக்கு இல்லைங்களா, அதில் பாதி மட்டும்தான் நான் இதில் சேர்த்துக்கிறேன். மிச்ச பாதி அப்படியே எடுத்து வச்சுக்கிறேன். அதை நான் எதுக்கு அப்படின்னு உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ ஒரு ஸ்பூன் வச்சு இதே போல் நல்லா பரத்தி விட்டுக்கோங்க. உங்களுக்கு இது கொஞ்சம் கெட்டியாக வேணும்னா நீங்கள் சின்ன பாத்திரத்தில் ஊற்றி எடுத்தால் கூட நல்லா கெட்டியாக வரும். அல்லது இதே மாதிரி நல்லா மெலிசாக வேணும் அப்படின்னா ஒரு பரந்த பாத்திரத்தில் ஊற்றிட்டு இதே போல் நம்ம நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டோம்னா நமக்கு நல்லா மெலிசாக கிடைக்கும். இப்போ நான் ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டேன். இதை நம்ம அப்படியே விட்டுடலாம். இப்போ நம்ம பாதி எடுத்து வச்சுருந்தோம்னு சொன்னோம் இல்லைங்களா, அந்த பேஸ்ட்டு அது எல்லாத்தையும் நம்ம இதே மாதிரி ஒரு கண்ணாடி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப நாளுக்கு கெட்டு போகாமல் இருக்கும். நம்ம பார்க்கும்போது இதிலெல்லாம் என்ன டேஸ்ட் இருக்க போகுது, இதெல்லாம் நம்ம எதுக்கு செய்யணும் அப்படின்னு நினைப்போம். ஆனால் இதை செஞ்சதுக்கப்புறம் நீங்கள் டேஸ்ட் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் அடுத்த மாம்பழ சீசன் வரும்போது கண்டிப்பாக இதை செஞ்சுவீங்க. ஏன்னா இது ரொம்ப நாளுக்கு கெட்டு போகாதுங்க. 3 மாதத்துக்கு மேலே நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்குங்க. இது நம்ம ஒரு பாட்டிலையோ அல்லது ஒரு கண்ணாடி பாட்டிலையோ ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா எப்போ வேணால் எடுத்து பயன்படுத்திக்கலாம். இது நம்ம சப்பாத்திக்கு தொட்டுக்கலாம், அல்லது நம்ம தோசை போட்டுட்டு அதுக்கு மேலே அப்ளை பண்ணி விட்டுட்டு தோசையை மடித்து கொடுத்தா கூட குழந்தைங்கள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. இதே போல் ப்ரெட்டோ பன்னோ இருந்ததுன்னா அதுக்கு மேலே நம்ம அப்ளை பண்ணி சாப்பிட்டோன்னா ஒரு சூப்பரான மேங்கோ ஜாம் மாதிரியும் இருக்கும். ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். முக்கியமாக நம்ம இதை ஒரு நாள் செஞ்சு வச்சிட்டோம் அப்படின்னா பல நாளுக்கு கெட்டு போகாமல் இருக்குங்க. இது செஞ்சதுக்கப்புறம் நான் உங்களுக்கு கடைசியாக காமிக்கிறேன் அந்த பிளேட்டில் இருக்கிறது கூட எவ்வளோ அழகாக வருதுன்னு. மேங்கோ சீசன் வந்துச்சுன்னா நம்ம இதை மட்டும் மிஸ் பண்ணவே கூடாது. குழந்தைங்கள்லாம் விரும்பி சாப்பிடக்கூடிய ஒன்று ஜாமுங்க. அதுவும் நம்ம வீட்டிலையே ரொம்ப எளிமையாக செஞ்சு வைக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஜாம் அப்படின்னா மேங்கோ ஜாம், அதாவது மாம்பழ ஜாம் தான். இந்த மாம்பழ ஜாமில் நம்ம எந்த விதமான கலர் பொடியோ அல்லது ப்ரிசர்வேட்டிவ்ஸோ எதுவுமே சேர்க்காம சிம்பிளாக இதே மாதிரி செஞ்சு வைக்கலாம். சின்ன குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடக்கூடிய அளவில் இருக்கும். நம்ம எங்கேயாவது வெளியே போகிறோம் அல்லது வெளியே எங்கேயாவது ஸ்டே பண்ணியிருக்கிறோம் அப்படின்னா கூட கொஞ்சம் நிறைய செஞ்சு நம்ம எடுத்துகிட்டு போகலாம். ரொம்ப நாளுக்கு கெட்டு போகாமல் இருக்கும். வெறும் பன்னு ப்ரெட்டு இந்த மாதிரி வாங்கி அதில் தேய்ச்சி சாப்பிட்டா கூட அவ்வளோ சூப்பரான ஒரு டேஸ்ட்டில் இருக்குங்க. இப்போ நம்ம ஏற்கனவே அந்த பிளேட்டில் எடுத்து வச்சோம் இல்லைங்களா, இது நல்லா சூப்பராக காஞ்சி வந்திருக்கு. இதே மாதிரி மாம்பழ மிட்டாய் செஞ்சு கூட நம்ம ரொம்ப நாளுக்கு கெட்டு போகாமல் வச்சு சாப்பிட முடியும். நான் இன்றைக்கி ஒரு நாள் மட்டும்தான் காய வச்சு எடுத்துக்கிறேன். ஒரு நாள் மட்டும் நம்ம வெயிலில் வச்சு காய வச்சு எடுக்கும்போது இந்த அளவுக்கு கொஞ்சம் சாஃப்டாக கிடைக்கும். இன்னும் நீங்கள் ஒரு 3-4 நாள் வச்சு காய வச்சு எடுத்தீங்கன்னா இன்னும் நல்லா திக்காக கிடைக்கும். அந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப நாளுக்கு கெட்டு போகாமல் இருக்கும். இது ஒரே நாள் தான் காய வச்சு எடுத்துக்கிறோம். ஏன்னா சட்டுன்னு ஒரே நாளே காலி ஆகிட போகுது. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மேங்கோ மிட்டாயும் ட்ரை பண்ணுங்கள். மேங்கோ ஜாமையும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.